உலகத்துல இது வரைக்கும் எந்த நாடும் பண்ணாத ஒரு விஷயத்த நம்ம இந்தியாவோட DRDO சூப்பரா வந்து பண்ணி அசத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன விஷயம் அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம இந்தியா வந்து உள்நாட்டிலே பல விதமான defence எக்யூப்மெண்ட்ஸை வந்து தயாரிச்சு இதை நிறைய நாடுக்கு எக்ஸ்போர்ட்டும் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்மளோட akash missile முழுக்க முழுக்க உள்நாட்டிலே தயாரிச்சோம் பாத்தீங்களா. இந்த மிசைலை வச்சு வேற லெவல் சோதனை வந்து பண்ணிருக்கோங்க. என்னன்னா அட் அ டைம்ல சைமுல்டேனியஸா 4 டார்கெட்ஸை வந்து தாக்கி அழிக்கக்கூடிய சோதனை தான் இப்போ வந்து நம்ம பண்ணி முடிச்சிருக்கோம். இதை வந்து சொல்லும்போது akash missile வந்து ஒண்ணுதானப்பா, இதை வச்சு எப்படி வந்து 4 டார்கெட்ஸை தாக்கி அழிக்க முடியும், இது எப்படி வந்து சாத்தியமாகும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுலதான் எப்படி இந்த ஒரு சோதனை வந்து பண்ணிருக்காங்கன்னா, akash defence சிஸ்டத்தை வந்து தயாரிச்சு அதுல வந்து 4 மிசைல்ஸை வச்சு இந்த ஒரு சோதனை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல 4 டார்கெட்ஸை வந்து செட் பண்ணி அட் அ டைம்ல இந்த 4 மிசைல்ஸையுமே வந்து பாத்தீங்கன்னா அனுப்பி அந்த டார்கெட் எல்லாத்தையுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து அழிச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து சூப்பரா வந்திருக்கு. ஏன்னா இந்த ஒரு சோதனைய உலகத்துல இது வரைக்கும் எந்த நாடுமே பண்ணதே இல்லை. எக்கச்சக்கமான சோதனை வந்து பண்ணிருக்காங்க. ஆனா ஒரே சமயத்துல இது மாதிரி பல டார்கெட்ஸ் அழிக்கக்கூடிய சோதனை வந்து பண்ணதே இல்லை. நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பண்ணிருக்கோம். அதனால இதை வந்து கேட்கும் போதே ரொம்ப வந்து பெருமையா வந்திருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், நம்ம கிட்ட akash defence system வந்து இருக்கனால இனிமேல் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின S-400 defence சிஸ்டம்லாம் தேவை இல்லையா, இதை வச்சே நம்ம எல்லா டார்கெட்டையும் வந்து அழிச்சிடலாமா அப்படின்னு வந்து கேட்கலாம். அப்படி வந்து கிடையாதுங்க. ஏன்னா இந்த akash defence சிஸ்டத்தை வச்சு நம்ம குறிப்பிட்ட ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிற டார்கெட்டை தான் வந்து அழிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் 25 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிற டார்கெட்டை தான் நம்மளால வந்து ஈஸியா வந்து அழிக்க முடியும். S-400 மாதிரி லாங் ரேஞ்சில் இருக்கிற டார்கெட் எல்லாம் வந்து நம்மளால வந்து அழிக்க முடியாது. அதனாலதான் வந்து S-400 வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது akash defence system வந்து நமக்கு எந்த மாதிரி சமயத்துல வந்து யூஸ் ஆகும்னா, கம்மியான டார்கெட், கம்மியான ரேஞ்சில் வந்து ஒரு டார்கெட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பல விதமான இடத்துல இருந்து நம்மளை அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த சமயத்துல ஈஸியா நம்ம வந்து டார்கெட்டை வந்து அழிக்கணும் அப்படின்னா இந்த akash defence system வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அதனால இது நமக்கும் வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த ஒரு defence சிஸ்டத்தை நம்ம மற்ற நாடுகளுக்கும் வந்து ஏற்றுமதி பண்ணலாம். ஆல்ரெடி நமக்கு வந்து தெரியும், பிலிப்பைன்ஸ் வந்து நம்ம இந்தியா கிட்ட இருந்து பிரம்மோஸ் மிசைலை வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து எதுக்காண்டி வாங்கினாங்க? சைனாவோட த்ரெட்டை வந்து சமாளிக்கிறதுக்காண்டி தான் இந்த பிரம்மோஸ் மிசைலை வந்து வாங்கினாங்க. அப்படிலாம் வந்து இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி மல்டிபிள் டார்கெட்ஸை வந்து ஃபேஸ் பண்ற மாதிரி இந்த மாதிரி defence சிஸ்டத்தெல்லாம் வந்து நம்ம தயாரிச்சோம் அப்படின்னா இதை வந்து பார்க்கும்போது ஏசியன் கண்ட்ரிஸும் வந்து ஆச்சரியப்படுவாங்க, எங்களுக்கும் பல இடத்துல இருந்து த்ரெட்ஸ் வந்து இருக்குப்பா, அப்படி இருக்கும்போது இந்த defence சிஸ்டம் வந்து எங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா கிட்ட இருந்து இந்த மாதிரி defence சிஸ்டத்தை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா வந்திருக்கு. அதனாலதான் நம்மளோட DRDO வந்து அடிக்கடி இந்த மாதிரி சோதனைகளை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம DRDO வந்து இந்த மாதிரி அடிக்கடி சோதனைகளை வந்து பண்றதை பார்க்கும்போது ரொம்பவே பெருமையா வந்திருக்குங்க. இன்னும் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ண போறாங்களோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.